வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி எனக்கு கொடுத்துருக்கிற டாபிக் என்னன்னா இயற்கையோடு இணைவோம். இயற்கையோடு இணைவோம் அந்த டாப்பிக்கை கொடுத்தோன்னே எனக்கு என்ன பேசுகிறதுனே ஃபஸ்ட்டு தெரியலை. ஏன்னா இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு மேடை பேச்சு. நான் அந்த tamil நிர்வாகியாக இருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் மேடையில் ஏறி பேசினதே கிடையாது. என்னோடய கணவர் மட்டும்தான் பேசுவாங்க. நான் கீழேருந்து வீடியோ தான் எடுப்பேன், பேசுனதே கிடையாது. இது ஃபஸ்ட்டு பேச்சு. நான் பேசுகிறதுக்கு முன்னாடி என் கூட இருந்தவங்கள எவ்வளோ டார்ச்சர் பண்ணேன்னு அவங்களுக்கு தான் தெரியும். என்னோடய பேச்சையே ஸ்கிப் பண்ணிடலாமான்னு கூட கேட்டேன். ஆனால் அதுக்கு நிர்வாகம் ஒத்துழைக்கலை. கண்டிப்பாக பேசியே ஆகணுன்ட்டாங்க. ஸோ பேசலான்னு வந்துட்டேன் உங்களோட ஒத்துழைப்போட. இன்றைக்கி இயற்கையோடு இணைவோம். இயற்கை அப்படிங்கும்போது இப்போ மே மாதத்தில் நம்ம எல்லாரும் என்ன அனுபவிக்கிறோம் அப்படின்னா வெயில், அதிகப்படியான அனல் தாங்க முடியலை, என்னாலையும் முடியலை. ஸோ ஹெவியான வெயில். இந்த வெயிலுக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் மரங்கள் இல்லை. மரங்களெல்லாம் வெட்டிட்டு நம்ம அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய ஃப்ளாட்டு இந்த மாதிரிலாம் கட்டிட்டு மேலே மாடி தோட்டம் அமைக்கிறது, அந்த மாதிரி மேலே தான் போகிறோமே ஒழிய பக்கத்தில் இருந்து செடி வளர்க்கணும், மரம் வளர்க்கணும், நிலத்தில் நம்மளுக்கு நிலத்தோட தன்மையை அதிகப்படுத்தணுங்கிறது யாரோட இதுவும் இல்லை. எல்லாருமே வந்து மாடி தோட்டத்துக்கு தான் போகிறோம். ஸோ எல்லோரும் என்னென்னா பக்கத்தில் குறைஞ்சது ஒரு மரம் இரண்டு மரம் கண்டிப்பாக நீங்கள் வளர்க்கணும். இயற்கை அப்படின்னா என்ன? இயற்கையே மின்சக்தி, இயற்கையே காந்தம், இயற்கை தான் ரசாயனம், இயற்கை தான் உணர்வு. இயற்கையின் இயங்கு நிலை வந்து அணுவாகும். இயற்கையின் இயங்கா நிலை அப்படின்னா மௌனம். ஸோ நம்ம இயற்கைக்கு அதிகப்படியான மரங்களை நம்ம வளர்க்கலைன்னா அது மௌனமாக இருந்துச்சுன்னா நமக்கு கொடுக்கறது என்ன அப்படின்னா அதிகப்படியான வெயில். ஸோ இந்த வெயிலை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா மரங்களை வளர்க்கணும். மரம் வளர்த்தாதான் மழை வரும், மழை வந்தால் தான் தண்ணீரோட பற்றாக்குறை நமக்கு சரியாகும். ஸோ அதுக்காக நம்ம எல்லாருமே மரம் வளர்க்கணும். இயற்கை வந்து இயற்கைனா என்ன? ஸோ இயற்கையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இயற்கைங்கிற வார்த்தையோட பொருள் என்னென்னா சுத்தவெளி, விண்வெளியில் ஆக்கப்படும் பிரபஞ்சம். அதனை உணர்ந்து இயற்கைக்கு வந்து மதிப்பு கொடுத்தோம்னா அது நமக்கு அதிகப்படியான சுகாதாரத்தை தரும். ஸோ இயற்கையில் நமக்கு நம் முன்னோர்கள் இயற்கையை அறிந்து அதுக்கு முயற்சி எடுத்து நிறைய மரங்களை நமக்காக விட்டுட்டு போயிருக்காங்க. அந்த மரங்களை நம்ம அழிக்க வேண்டாம். இயற்கை நம் முன்னோர்கள் விட்டு சென்ற பரிசு. இயற்கையை காப்போம், நல்ல இயற்கை விட்டு செல்வோம் அடுத்த தலைமுறைக்கு. இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, நிரந்தரமானது எதுவுமே கிடையாது. இயற்கை நிகழ்வுகள் மட்டுமே, இல்லைன்னா இயற்கையோடு நம்ம வாழ்கிறது மட்டுமே தான் நமக்கு இயற்கை.
நன்றி, வணக்கம் சார்.
அதாவது அந்த பிள்ளைய வந்து குறையெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன்னா இது கன்னி பேச்சு இல்லையா? அந்த பிள்ளைய சொல்லிருச்சு, இது வரைக்கும் நான் மேடையில் ஏறினதில்லை, நிர்வாகியாக தான் இருந்திருக்கேன், எங்கள் கணவர் தான் பேசுவார், அவர் முன்னாடி தான் நான் சிறப்பாக பேசுவேன், உங்கள் முன்னாடி நான் பேச முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அவங்க முன்னாடியே. பட் இருந்தாலும் இயற்கையாகவே இயற்கை பற்றி இயற்கையாகவே பேசுனதுனால நம்ம அவங்களுக்கு மீண்டும் ஒரு கரவொலி கொடுத்து உற்சாகப்படுத்துவோம்.
சார் நான்
அடுத்த தடவை புனிதாவுடைய பேச்சு சிறப்புரை வந்து பேருரையாக இருக்கும், கிட்டத்தட்ட மணிக்கணக்காக பேசுவாங்க. நீ வந்துமா இந்த மாதிரி டைமில் ஏத்தாப்புல சத்தி கணேசன் நிற்கிற மாதிரி நினச்சிக்கணும்.
இல்லை சார், நான் அவரை வேண்டான்னு வெளியே அனுப்பிட்டு தான் பேசியிருக்கேன்.
ஓ அப்படியா, அதனால தான் பேச்சு வர மாட்டேங்குது. எனவே மிகச்சிறப்பான பிரமாதமான கன்னி பேச்சை கொடுத்த புனிதாவிற்கு நன்றி.